சற்றுமுன் முன் திமுகவில் இணைந்த எல்கே சுதீஷ் ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி அதிர்ச்சியில் பிரேமலதா அதாவது தேமுதிக பொதுச் பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி கட்சியின் கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்தார் அந்த வகையில் நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா அவர்கள் தேமுதிக வளர்ச்சிப் பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம் இதன் ஒரு பகுதியாக கடலூரில் வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது அப்போது எவ்வாறு கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றியும் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவோம் யார் வேட்பாளர்கள் என்பன அனைத்தும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றார் பிரேமலதா மேலும் அதற்கு முன்னதாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படும் பணிகள் அடுத்த வாரம் தொடங்கும் என்றும் அதன் பிறகு தாமும் பிரபாகரனும் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார் அதேபோல் பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பது குறித்து கருத்து தெரிவித்த அவர் பொள்ளாச்சி வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை வரவேற்கிறேன் பெண்கள் மீதான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன இதற்கு மது கஞ்சா போன்றவற்றே காரணம் இளைஞர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள் பாலியல் குற்றங்களுக்கு கடும் தண்டனையால் மட்டுமே இது கட்டுப்படும் என்றார் பிரேமலதா அந்த வகையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு விருதுநகரில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பெரிதும் நம்பியவருக்கு இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது இதனையடுத்துதான் அதிமுக உதவியுடன் சகோதரர் சுதீஷை ராஜ்யசபா எம்பி ஆக்கி விடலாம் என திட்டம் இருந்தது கூடவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுகவுடன் இணைத்து சந்திக்கவே கணக்கும் போட்டிருந்தார் ஆனால் இதையெல்லாம் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என கூறி தவிடுபொடியாக்கினார் எடப்பாடி இதனை அடுத்துதான் திமுக ஆதரவு ரூட்டில் பயணிக்க தொடங்கினார் பிரேமலதா அந்த சமயத்தில்தான் தமிழக அரசின் பட்ஜெட் வெளியானது அதற்கு தமிழக அரசின் பட்ஜெட்டை வரவேற்கிறோம் ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்தின் முதல் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த பல்வேறு திட்டங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார் இதனை அடுத்துதான் திமுக பக்கம் செல்ல பிரேமலதா தயாராகி வருகிறார் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்தது இப்படியான பரபர சூழலில் பிரேமலதாவை நேரடியாக மொபைலில் தொடர்பு கொண்டு பிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் இதேபோல் திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்திலும் தேமுதிக பங்கெடுத்தது இதனால் வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்து வழிகிறது இதற்கிடையில்தான் பிரதமர் மோடியை புகழ்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டார் பிரேமலதா அதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் விஜயகாந்துக்கும் இடையிலிருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பார் என புகழ்ந்து பேசியிருந்தார் பதிலுக்கு மோடியும் எனது இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அற்புதமானவர் சமூக நன்மைக்காக அவர் செய்த பல பணிகளுக்காக தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினை கூறுகிறார்கள் என தெரிவிக்க பாஜக பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினார் பிரேமலதா இந்த சூழ்நிலையில்தான் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாமக்கல்லில் தேமுதிகவின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது அதில் மைக் பிடித்த பிரேமலதா இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்து ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டோம் கட்சியின் வளர்ச்சிக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருகிறோம் விரைவில் கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக மாநாடு நடத்தப்பட உள்ளது அந்த மாநாட்டில் யாருடன் கூட்டணி எத்தனை தொகுதி கட்சியின் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து அறிவிக்க உள்ளோம் அதற்கு முன் முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்க உள்ளோம் அதனைத் தொடர்ந்துதான் தமிழகம் முழுவதும் நான் மற்றும் விஜய பிரபாகரன் சுற்றுப்பயணம் செய்து நேரடியாக தேமுதிக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்க உள்ளோம் என தெரிவித்திருக்கிறார் பிரேமலதா இந்த நிலையில்தான் ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் தற்போது மீண்டும் அதிமுகவுடனே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று பிரேமலதா கூறியதால் கடும் அதிர்ச்சியடைந்த எல்கே சுதீஷ் பிரேமலதா மீது கோபம் அடைந்ததாகவும் இதனால் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது அதன் பேரிலேயே எல்கே சுதீஷ் தேமுதிக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது மேலும் இவர் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து தேமுதிக தலைமையான பிரேமலதா அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது